லாஸ்டா மூன்றாவதாக நான் உங்க முன்னால வைக்கிற ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, யதார்த்தத்தின் அடிப்படையிலும் இது உண்மையே. அப்பா அம்மாவுக்கு நம்ம கீழ்ப்படியும் போது நம்முடைய ஆயுசு நாள் பெருகும் என்பது யதார்த்தத்தின் அடிப்படையிலும் எப்படித்தான் இருக்குது? உண்மையா தான் இருக்குது. நீங்க நல்லா கவனிங்களேன், இந்த தேசத்துல பெரிய பெரிய குற்றவாளிகள்லாம் பாக்குறீங்கல்ல, அவங்கெல்லாம் யாரா தான் இருப்பாங்க? யாரா தான் இருப்பாங்க? ஒண்ணு, அப்பா அம்மாவை மதிக்காம எல்லா வேலைகளையும் செய்கிற மனுஷனா இருப்பான். அதனால எங்கெங்கோ தகாத நண்பர்களிடத்துல, நம்ம ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதே பாருங்களேன், அப்பா அம்மா என்ன செய்வாங்க? டேய் டேய் அவங்க கூட சேராதப்பா, அங்க போகாதப்பா, நைட்டு 8 மணிக்கு மேல வீட்டுக்கு என்ன செஞ்சிருப்பா, வந்திருப்பா, இப்படி எல்லாம் எவ்வளவோ விஷயங்களை நம்ம தாயும் தகப்பனும் நம்ம கிட்ட என்ன செய்வாங்க, சொல்லி கொடுப்பாங்க. ஆனா எந்த பிள்ளை இந்த தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம கனம் பண்ணாம போகிறதோ அந்த பிள்ளை வருங்காலத்துல எப்படியா தான் வந்து நிற்கும்? ஊதாரியா தான் வந்து நிற்கும். இந்த தேசத்துல பெரிய பெரிய சம்பவங்களை செய்கிறவர்கள், குற்றவாளி ஆகிறவங்க யாருன்னு கேட்டீங்க, ஒண்ணு அப்பா அம்மாவினுடைய அன்பு கிடைக்காம, அவங்களுடைய ஆலோசனை கிடைக்காம அனாதைகளாய் மாற்றப்பட்ட பிள்ளைகள் அப்படி இருக்க முடியும். இல்லைன்னா அப்பா அம்மா இருந்தும் கீழ்ப்படியாத பிள்ளைகள் தான் அந்த நாட்டிலே அநேகருக்கு துயரையும் துன்பத்தையும் கண்ணீரையும் கொடுத்து கொண்டிருக்கிற மனிதர்கள் யாராக இருக்க முடியும்? அவனுக்கும் அது ஆபத்து, அவனை சுத்தி இருக்கிற மக்களுக்கும் என்ன செய்யும், அவன் உயிர் எப்ப போகும் தெரியாது, அவனால மத்தவன் உயிர் எப்ப போகும்னு தெரியாது. அப்ப யதார்த்தத்தின் அடிப்படையிலையும் கூட உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க கனப்படுத்தி அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்களேன், நீங்க நீண்ட ஆயுசோட என்ன செய்ய முடியும், வாழ முடியும். வேதாகமத்துல யாரெல்லாம் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தாங்கன்னு ஏதாவது உங்க மைண்ட்ல வருதா? யாரெல்லாம் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சாங்க பைபிள்ல பாக்குற யாராவது சரித்திர புருஷர்கள் உங்களுக்கு ஞாபகம் வரவங்க சொல்லுங்க பாப்போம். ஈசாக்கு, சூப்பர். ஈசாக்கு உண்மையிலேயே அற்புதமான ஒரு ரொம்ப அமைதியான மனிதர், அவ்வளவு சாஃப்டான ஒரு மனிதர், தன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்த ஒரு மனிதர். அடுத்து யோசேப்ப சொல்லலாமா? ஓகே, தாவீது தன்னுடைய தகப்பனாகிய ஈசாய்க்கு கீழ்ப்படிந்த ஒரு மனிதர். அடுத்து யாக்கோபு. ஓகே, இப்படி நிறைய பரிசுத்தவான்களை நம்ம என்ன பண்ண முடியும்? இவங்களுடைய ஆயுசு நாள்லாம் பார்த்திருக்கீங்களா? பைபிள்ல அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சதா நம்ம என்ன செஞ்சிருப்போம், பார்த்திருப்போம். அவங்களுடைய ஆயுசு நாட்களை கணக்கு பண்ணி பார்த்திருக்கீங்களா? இதே இது யாரெல்லாம் வேதாகமத்துல அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியாத கேஸ் யாரா ஞாபகம் வருதா? சிம்சோன். அவருக்கு ஆயுசு. அடுத்து வேற அப்சலோம். சூப்பர். அப்சலோம் தன்னுடைய அப்பாவுக்கு எவ்வளவு கேவலத்தை உண்டாக்கினான் என்பதை நம்ம என்ன செய்ய முடியும்? அல்பாயுசுல, வாலிப பருவத்துல அவன் தான் அடுத்து ஆளணும். ஆனாலும் தன் தகப்பனுக்கு அவன் கீழ்ப்படியாம போனதுனால, கனம் பண்ணாம போனதுனால அவன் எப்படி செத்து போனான், எவ்வளவு கேவலமாக செத்து போனான் என்பதை நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். வேற ஏலியினுடைய பிள்ளைகள். சூப்பர். ஏலியினுடைய பிள்ளைகள் யாரு? ஓப்னியும் பீனேகாசும். செஞ்ச சம்பவம் சும்மா சாதாரண சம்பவம் இல்லை. வாசிக்கிறோம், கர்த்தருடைய காணிக்கையை அந்த ரெண்டு பேரும் பண்ற அட்டுழியத்தினால அருவருப்பா பார்த்தாங்களா மக்கள். எப்படி? யாருடைய காணிக்கையை? தேவனுக்கு படைக்கிற காணிக்கை. இன்னைக்கு சபைகள் அப்படிதான் போயிட்டு இருக்குது. மகத்துவமானவைகள் எதெல்லாமோ அதையெல்லாம் தூஷிக்கிற அளவுக்கு இன்றைக்கு அநேக சபைகளிலே எப்படி ஏலியினுடைய பிள்ளைகள் மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஜெபம் அருவருப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது, காணிக்கை அருவருப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது, ஆலயத்துக்கு போவது ஆகடிகம் பண்ணப்பட்டு வருகிறது. யாருனால? ஓப்னி பினேகாஸ் மாதிரி. பேரு அவங்க பேர் என்னது? பொசிஷன், ஊழியக்காரர். ரெண்டு பேர் யாரு? ஆசாரியர். ஏலிக்கு அடுத்த ஸ்தானத்தில் அவங்க தான். ஆனா பண்ற வேலையெல்லாம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்குது. ஆனா அவங்களுடைய வாழ்நாளை பார்க்கிறோம், அற்பமான ஆயுசுள்ளவர்களா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மரிக்கிற விஷயத்தை. வேதாகமத்துல யாரெல்லாம் தன்னுடைய தாய் தகப்பனை மதியாதவர்களாக போனாங்களோ அவங்களுடைய ஆயுசு நாள்கள்லாம் குறுகின ஆயுசு உள்ளதா என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதனால தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரமல்ல, யதார்த்தத்தின் அடிப்படையிலே இருக்கிற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உங்க தாயையும் தகப்பனை என்ன செய்யணும்? கனம் பண்ணுங்க. கல்யாணம் வந்த வரைக்கும் அவங்களுக்கு முழுசா கீழ்ப்படிங்க. என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கீழ்ப்படிங்க. கல்யாணம் ஆயிடுச்சா சாகிற வரைக்கும் அவங்களை என்ன செய்யுங்க? கனம் பண்ண கத்துக்குங்க. அப்பா அம்மா வயதான காலத்துல கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுட்டு வர்றதோ, அவங்களை அசட்டை பண்றதோ, அவங்களை மதிப்பளிக்காமல் நடந்து கொள்றதோ, அவங்க துக்கப்படும்படியாக நீங்க நடந்து கொள்றதோ அது என்ன இல்லை, சரியான விஷயம் இல்லை. கொஞ்சம் கஷ்டமா தெரியும். ஆனா கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது என்னென்ன சேட்டை பண்ணிருப்பீங்க? என் பிள்ளை சேட்டை பண்ணுது, அதனால அநாத ஆசிரமத்திலே போய் விட்டு விட்டு வருகிறேன். எங்கேயாவது அப்பா அம்மா முடிவெடுக்கிறாங்களா? ஆனா கொஞ்சம் வயசான பிறகு மாமனார் மாமியார் சரியில்லை, அவங்களை எங்க கொண்டு போய் விட்டுருங்க, முதியோர் இருக்கவே இருக்கு, என்னால முடியாதுங்க, போராட முடியாது, என்னால சகிச்சுக்க முடியாது, உன் தலையெழுத்து, நான் எனக்கு என்ன தலையெழுத்தா, நான் எப்படி வாழ்ந்தது தெரியுமா, கொண்டு போய் எங்க விட்டுருங்க. யோசிக்கணும். சின்ன வயசுல எவ்வளவு குறும்பு, எவ்வளவு சேட்டை, அப்படியே அடிச்சா கூட அடுத்த நிமிஷம் அப்பா அம்மா என்ன செய்யறாங்க, அதெல்லாம் பெருசுப்படுத்துறது இல்லை. அப்பதான் இருப்போம். சாப்பிடும் போதே என்ன பண்ணுவோம், நாத்தம் பண்ணுவோம். அப்படியே அந்த கையோட சாப்பாட்டு கையோட எந்திரிச்சு என்ன பண்ணுவாங்க, கையை கழுவிட்டு அந்த குழந்தைய உங்களை சுத்தம் பண்ணி பெற்றவங்க தூக்கி எடுத்து உங்களை கருணையோடு அணைக்கிற ஒரு நாளும் உங்களை வெறுக்கிறது இல்லை. என்ன சேட்டை, என்ன சுட்டித்தனம். நான்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ந்த பருவம் நிறைய சுட்டித்தனம் பண்ணேன். என் மூஞ்சியெல்லாம் தழும்பா இருக்கும், எல்லாம் வீரத்தழும்புகள். ஆமா, உடம்புல பாதியெல்லாம் தழும்பா தான் இருக்கும், எல்லாம் வீரத்தழும்புகள். எல்லாம் அங்கங்க போய் ஒண்ணு நான் நிறைய பேருக்கு அடி கொடுத்து நான் அடி வாங்கிட்டு வருவேன்.
ஆனா எல்லா சமயத்திலையும் அந்த கண்டிப்போடு கூட நம்ம மேல நம்ம அப்பா அம்மா மாதிரி என்ன செய்ய முடியாது, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நல்ல தாய் தகப்பன் தான் பிள்ளைகள் என்ன செய்ய மாட்டாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதனாலதான் தேவனே தனக்கு நிகராக வைத்து பேசுகிறார். தாயின் தகப்பனை வச்சு ஆண்டவர் என்ன செய்யறாரு, பல இடங்கள்ல பேசுகிறார். உன் தாய் தேற்றுவது போல் நான் என்ன செய்வேன், தேற்றுவேன். உன் தகப்பன் சுமப்பது போல நான் உன்னை என்ன பண்ணுவேன், சுமப்பேன். உன் தாய் தகப்பன் கூட எக்ஸ்ட்ரீம், அவங்க அப்படி கைவிட மாட்டாங்க. ஒருவேளை கைவிட்டா கூட நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன். இப்படி எல்லாம் தன் தாயை தகப்பனை வச்சு தன்னை ஈக்குவலா வச்சு ஆண்டவர் பேசுகிற விஷயத்தை நம்ம வேதாகமம் முழுக்கவும் பார்க்க முடியும். அதனால ஒருவேளை வயதான காலத்திலே சில நேரங்களில் கான்சியஸ் இல்லாம சில விஷயங்களை பேசலாம், அது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அவங்க சாப்பிட்ற விஷயங்கள் ஒருவேளை ஒரு மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனா எல்லா சமயத்திலும் நீங்க உங்களை நேசிச்சு கனம் பண்ண மட்டும் என்ன செஞ்சக்கூடாது, மறக்கக்கூடாது. அப்படி நீங்க செஞ்சு பாருங்களேன், கர்த்தர் உங்கள் ஆயுசு நாட்களை என்ன செய்வாரு, விருத்தியாக்குகிற தேவனாக இருக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். எடுத்த உடனே ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. சிலர்லாம் அந்த சந்தேகிக்கக்கூடிய நபர்கள் பேசுகிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நான் எங்க அப்பா அம்மாவை கனம் பண்ணிட்டு தான் இருக்கேன் பிரதர், ஆனா எனக்கு நிறைய பேருக்கு நீண்ட ஆயுசு இல்லை பிரதர். எங்க நீண்ட ஆயுசுன்னு நீங்க சொல்றீங்க, அதை நாங்க எப்படி நம்புறதுன்னு கேட்பாங்க. இது இப்ப இந்த வசனம் யதார்த்தமான உண்மை அப்படிங்கிற அந்த அடிப்படையில நீங்க பார்க்கக்கூடிய இந்த வசனத்துடைய சத்தியம் என்னன்னு தெரியுமா? எளிமையா உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக ஒரு விஷயம் பேசுவோம். ஐயா, அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டா என்ன கிடைக்கும்? இரும்பு சக்தி கிடைக்கும். 4 பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு எங்க இரும்பு சக்தி கிடைக்கலையே. அப்ப நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அப்பா அம்மாவை கனம் பண்ணணும்ல, எப்பயாவது கனம் பண்றது, எப்பயாவது இந்த வாரத்துல பாஸ்ட் வந்து ஒரு பிரசங்கம் பண்ணின பிறகு உள்ள என்ன செய்யும், ஒரு டெடிகேஷன், அப்படியே பொங்கி அம்மா மேல அன்பு வரும், அப்படியே அப்பா மேல பொங்கி வரும், அப்படி எல்லாம் இல்லாம பெருக்கெடுத்து ஓடி வீட்டுக்கு போனா உடனே அவங்க என்ன செய்வோம், அன்பை பொழிஞ்சு அவங்க அன்பு மலையில நினைய வச்சு குதூகலப்படுத்திடுவோம். 2 நாள் தான், அதுக்கப்புறம் மூஞ்சி என்ன செய்யும், முகநாடி மாறுபடும். அந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு போன பிறகு எப்படி இருக்கும், அன்பு வரும். 2 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணும், திரும்பவும் ஆமா முகநாடி மாறுபடும். ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டா சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி உன் அப்பா அம்மாவை கனம் பண்ணும் போது நீண்ட ஆயுள் வரும் அப்படிங்கிறது என்னன்னா, அது ஒரு நீண்ட நாள் ப்ராசஸ். அது உடனே கிடைக்கணும். எல்லாம் சுடுதண்ணியே காலில் ஊத்துற மாதிரி உடனே கிடைக்கணும். கவனம் பண்ணிட்ட ஆயில், நீண்ட ஆயில். இது என்ன விட்டலாச்சாரியார் படமா? அதுலதான் என்ன பண்ணும், போய் ஒரு முறை அதை எடுத்து செஞ்சுட்டா உடனே சக்தி கிடைச்சிரும். அப்பா அந்த சக்தியை வாங்கிட்டு என்ன செய்வாங்க? அப்படி நம்ம ஆண்டவர் செய்யறது இல்லை. உங்க வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாயும் தகப்பனையும் கனம் பண்ணும் போது அதன் மூலியமாக தேவன் நம்ம என்ன செய்கிறார், ஆசீர்வதித்து உங்க பேரை பெருமைப்படுத்துறதுல இருந்து உங்க வாழ்நாள் நீடிக்கிறதுல இருந்து சகல ஆசீர்வாதத்தையும் தேவன் என்ன செய்கிறார், செய்கிறவராயிருக்கிறார். அப்ப யதார்த்தத்தின் அடிப்படையிலும் கூட உங்க ஆயுசு நாட்களை விருத்தியாகிறது உங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியும் போது என்ன செய்யும், நடக்கும். கீழ்ப்படியாத பிள்ளைகள் இருக்கும்போது ஜீவனை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வரும். நம்முடைய ஆதி தாய் தகப்பனாகிய ஆதாமும் ஏவாளும் ஜீவனை இழந்ததற்கு காரணம் என்ன?
ஆண்டவர் சொன்னாரு, நீ புசிக்கும் நாளிலே செத்தாரா? புசிக்கும் நாளிலே செத்தார். நான் தான் சொல்லுவேன், சாவு அப்படின்னு உடனே நமக்கு என்ன பண்ணிக்கூடாது? சரீர ரீதியான சாவையே நினைக்கக்கூடாது. சாவு என்றால் என்ன அப்படின்னா, உடலை விட்டு உயிர் பிரிந்து போவது என்னன்னு சொல்றோம்? சாவு. உடலை விட்டு உயிர் பிரிந்து போவதுதான் பிரிதலை தான், பிரிவைத்தான் சாவுன்னு சொல்றோம். அப்ப ஏதேன் தோட்டத்துல என்ன நடந்துச்சுன்னா, நம்ம உயிராகிய தேவனை விட்டு நாம் என்ன செஞ்சிட்டோம்? துரத்தி விட்டுட்டாரு, பிரிஞ்சிட்டோம் நம்ம ஆண்டவர் விட்டு. அதுதான் அந்த நாளிலே அவன் செத்தான். எப்ப அது இணைக்கப்பட்டுச்சு? கல்வாரி சிலுவையில் என்ன பண்ணுச்சு? பிதாவுக்கும் நமக்கும் இணைப்பின் பாலமாக கிறிஸ்து வந்தாராம். நம்மையும் அவரையும் இணைச்சு சமாதானம் பண்ணி இணைக்கிறதுக்கு தான் இயேசு வந்தாராம். அப்ப மரணம்னா என்ன? பிரிந்து போகிறது. தேவனை விட்டு பிரிந்து போகிறது என்னதான்? மரணம் தான். ஏன் அதை நித்திய மரணம்னு சொல்றோம்? நித்திய மரணம்னு சொல்றோம் பாத்தீங்களா? ஏன் அதை நித்திய மரணம்னு சொல்றோம்? பூமியில் இருக்கிற வரைக்கும் தேவனோடு இணைவதற்கு வாய்ப்பு என்ன செய்து ஒவ்வொரு மனிதனுக்குமே இருக்குது. எப்ப வேணாலும் அவன் சுவிசேஷத்தை கேட்க முடியும், எப்ப வேணாலும் அதை விசுவாசித்து என்ன பண்ண முடியும்? ரட்சிக்கப்பட முடியும். எப்ப வேணாலும் தன் பாவத்திலிருந்து மனம் திரும்ப அவனுக்கு என்ன செய்யுது? ஜீவனோடு இருக்கிற வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மரிச்சிட்டோம்னா அது நித்தியமாக தேவனிடத்திலே சேர முடியாதபடி போறனாலதான் அதை என்ன செய்யறோம்? நித்திய மரணம்னு சொல்றோம். ஏன் அதை நித்திய ஜீவன்னு சொல்றோம்? நமக்கெல்லாம் ஆண்டவர் என்ன கொடுக்குறாரா? ஏன் அதை நித்திய ஜீவன் சொல்றோம் தெரியுமா? எப்போதுமே கடவுளோடு கூட இருக்கிறனாலதான் அதுக்கு பேர் என்னது? நித்திய ஜீவன். அப்ப பிரிதலை தான், தேவனை விட்டு பிரியறதை தான் என்ன சொல்றோம்? மரணம். அதே மாதிரி இந்த உலகத்திலே சரீரத்தை விட்டு நாம் பிரிந்து போவதை தான் என்ன செய்யறோம்? நடுவிட்டு தான் கிடப்போம். நல்லா கொழுக்கு முழுக்குன்னு கண்ணு மொழி சரீரம் எல்லாத்தோட தான் இருக்கும், வீட்டுல கிடப்போம். ஆனா என்ன சொல்லிடுவாங்க? ஐயோ டேனியல் பிரதர் நம்மளை விட்டு போயிட்டாருங்க, இங்க தானையா படுத்து கிடக்கிறாரு 6 அடியில, அவர் போயிட்டாருங்க. என்ன போயிட்டாரு? எங்க போயிருச்சு? உடல் இருக்குதுயா, உயிர் எங்க எங்கேயோ போயிருச்சுங்கிறதுக்கான பிரிந்து போனதுதான் மரணம்னு சொல்றோம். அதே மாதிரி ஏதேன் தோட்டத்துல தேவனை விட்டு அவர்கள் என்ன செய்யுங்க? அந்த நாளிலேயே அவர்கள் என்ன செஞ்சாங்க? மரித்தார்கள் என்று வசனம் சொல்லுது. அது கிறிஸ்துவோடு கூட இணைக்கும் போது அந்த வசனம்லாம் புதிய ஏற்பாடு ரொம்ப அற்புதமா இருக்கும். எப்படி கிறிஸ்து பிதாவோடு நம்ம இணைத்தார், இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி சமாதானம் பண்ணி இப்படி பிதாவாகிய தேவனோடு கூட எப்படி இணைத்தார் என்பது அந்த கல்வாரியினுடைய வசனங்களை எல்லாம் வாசிக்கும் போது நமக்கு ஆழமான அந்த சத்தியங்கள் என்ன செய்யும்? புரியும். அதனால் தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த பூமியிலே கொடுத்த தாய் தகப்பன் என்ன செய்யுங்க? கனம் பண்ண மறக்காதிருங்க. கர்த்தருடைய வார்த்தை சத்தியம், சத்தியம், சத்தியம். பொய்யாக உங்களுக்கு சிலர்லாம் காமிக்க முயற்சி பண்றாங்க. இது மாதிரி ஏனைய எல்லா வசனங்களையும் நீங்க ஆராயும் போது அது சத்தியமாகத்தான் என்ன செய்யும்? இருக்கு. நமக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம், அந்த அறிவு, புரிதல் இல்லாம இருக்கலாம், அவ்வளவுதானே ஒழிய வசனம் என்றைக்குமே என்னது மாறாது. சரி, நம்ம ஆயுசு நாட்கள்ல ஒரு 5 நிமிடம் 10 நிமிடத்துல முடிச்சிடுறேன். பெருக பண்ணுவதை நம்ம பார்த்துட்டோம். நம்ம ஆயுசு நாட்களை நாமாகவே குறைக்க முடியுமா? யாராவது கரெக்டா பதில் சொல்றீங்க பார்ப்போம். நம்ம வாழ்றதும் சாகிறதும் உங்க கையில இருக்கா, ஆண்டவருடைய கையில இருக்கா? என்ன நினைக்கிறீங்க?
நம்ம வாழ்வதும் சாவதும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறதா அல்லது சிலர் தேவனுடைய கையில்? ஒருவேளை என்னவா இருக்கும்? அவன் ஏற்கனவே சொல்லிட்டேன், தெரியலன்னா தெரிஞ்ச மாதிரி அதே. நல்லா கவனிங்க. வசனம் சொல்லுது, மனிதனுடைய ஆயுசு நாட்கள் ஒரு அப்ராக்சிமேட்டா வேதம் சொல்லுது. அப்படி உடனே துல்லியமா கணக்கு போட்டுக்கூடாது, கணக்குல புலி மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்களே அப்படிலாம் போகக்கூடாது. அது என்னது, ஒரு அப்ராக்சிமேட்டா வேதம் என்ன சொல்லுதுன்னா, 70 வருடம் ஒரு மனிதனுடைய ஆயுசு நாட்கள் பலத்தின் மிகுதியினால். இப்ப சொல்லுங்க, உங்களுடைய ஜீவன், உங்களுடைய வாழ்வு கூட்டுவது குறைப்பது தேவனுடைய கரத்தில் இருக்குதா உங்க கரத்தில் இருக்கா? இப்பயும் நிதானிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல? நல்லா கவனிங்க. நீங்க இந்த உலகத்துல ரொம்ப நாள் வாழணும்னா சரீர பிரகாரமாகவும் உங்களால் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அல்லது குறைக்கவும் முடியும். கடவுளுடைய கரத்துல தான் நம்முடைய ஜீவன் இருப்பது என்பது உண்மை. நீங்க எல்லாரும் தேவனுடைய கரத்துல தான் இருக்கிறீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு சுயமாக முடிவெடுக்கக்கூடிய எல்லா தன்மையும் தேவன் என்ன செய்கிறாரு? கொடுக்கிறார். அப்ப தேவனுக்குள்ளதான் நீங்க இருக்கிறீங்க. ஆனா எல்லாவற்றையும் தேவன் உங்க வாழ்க்கையில சிஸ்டமேட்டிக்கா செய்யறது இல்ல. உங்களை ஃப்ரீடமாக இந்த பூமியில என்ன செய்கிறார்? வாழ வைத்திருக்கிறார். அதான் அவருடைய சாயல், அவருடைய ரூபம். அவர் எப்படி சுதந்திரவாளியா இருக்கிறாரோ நீங்களும் தேவனுக்குள் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? சுதந்திரவாளியாக இருக்கிறீர்கள் என்பதே வேதம் சொல்லுகிறது. உங்களுக்காக தனியா சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. அதே மாதிரி தேவன் உங்களுக்கு வாழ்நாளை கொடுத்துட்டாரு. அது 70 80 இருந்தாலும் கூட அதை கூட்டி குறைக்கக்கூடிய விஷயத்தை யாரு கையில கொடுத்திருக்கிறாரு? அதைத்தான் இவ்வளவு நேரம் தியானிச்சோம். உங்க ஆயுசு நாள் நீண்ட ஆயுசா மாறணும்னா என்ன பண்ணணும்? அப்பாவையும் அம்மாவையும் அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா உங்க ஆயுசு நீண்ட ஆயுசா மாறும். ஒருவேளை கனம் பண்ணாம, தேவனுடைய வார்த்தையை நீங்க மதிக்காம, தேவனுக்கு பயப்படாம, தான் தோன்றித்தனமாக நீங்க போகும்போது என்ன செய்ய முடியும்? உங்க ஆயுசை குறைச்சிக்கவும் முடியும். புரியுதுங்களா? உங்க சரீரத்தை சரியான முறைப்படி ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு நல்ல எக்ஸசைஸ் பண்ணி ரொம்ப டென்ஷன் ஆகாம பிபியை ஏத்திக்கிறாம எல்லாத்துலயும் ஒரு பீஸ் ஆஃப் மைண்டோட இருந்தீங்கன்னா நீங்க எவ்வளவு நாள் வரலாம்? ரொம்ப நாள் வரலாம். எப்ப பார்த்தா டென்ஷன் பார்ட்டியாவே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்டதெல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்கிறீங்க வச்சுங்களேன், அடி சாப்பிடு நவத்து எல்லாம் போட்டு தள்ளு, ஒரு உடற்பயிற்சியும் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? சீக்கிரமே. உண்மையா இல்லையா? இல்ல பிரதர், கர்த்தருடைய கரத்தில் இருக்கு, நாங்க என்ன சாப்பிட்டாலும் ஆண்டவர் நியமிச்சடி தான் சாவோம். ஆண்டவர், ஏன்னா என் ஜீவன் கர்த்தருக்குள்ள இருக்குது, அதனால நான் எப்படி சாப்பிட்டாலும் என்ன பண்ணாலும் தேவன் நியமிச்ச நாள் வரைக்கும் என்ன பண்ணிடுவேன்? வாழ்ந்துதான் பிரதர் ஆவேன். அப்படியா? நல்லா கவனிங்க. சரீர ரீதியாகவும் நீண்ட ஆயுசை பெறுவதற்கு உங்க கையில என்ன இருக்குது? ஒரு வழி இருக்குது. இந்த பூமியில சரியா நீங்க உங்களுக்கு தேவையான உணவை சரியா எடுத்து சாப்பிட்டு சரியா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்ச நாள் வாழலாம்.
நான் திருப்பூர்ல வேலை செய்து கொண்டே தான் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன். யார் கையும் எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடாது, கர்த்தரை மாத்திரம் எதிர்பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு காரியம். அங்க இருக்கிற ஒரு கான்ட்ராக்ட்காரர், அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஹார்ட் அட்டாக்கு வந்துருச்சு. பீடி குடிச்சிட்டு இருக்கிறார். மறுபடியும் டாக்டர் சொல்லிட்டாரு, இனி பீடியை தொட்ட முடிஞ்சிச்சு அப்படின்ட்டாரு. ரெக்கவர் ஆகி வந்து ஒரு 3 மாசம் கழிச்சு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு. என்னையான்னு கேட்டேன், எல்லாரும் கடவுள் ஒரு நேரம் குறிச்சு வச்சிருக்காருங்க, அந்த நேரத்தை தாண்டி யாரும் போக முடியுமாங்கய்யா? பிடிச்சி சந்தோஷமா இருப்போம். எப்படி கடவுள் அவருக்கு ஒரு நாளை குறிச்சு வச்சிருக்கிறாரா, அந்த நாளுக்குள்ள அவர் என்ன பண்ண மாட்டாரா, போக மாட்டாரா. அதனால என்ன பண்றாரா மறுபடியும்? இது உண்மை நினைக்கிறீங்களா? நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ப தேவன் உங்க கையில ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. உங்க ஆயுசு நாட்களை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும், உங்க ஆயுசு நாட்களை என்ன பண்ணிக்க முடியும், குறைச்சிக்க முடியும். இதை யாக்கோபு ரொம்ப தெளிவா சொல்வார். யாரோ ஒருத்தர் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். உங்க ஆயுசு நாட்கள் எதுல இருக்குதான்? வசனத்தை வாசிக்கலாம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசிக்கலாம்.
உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல்,
உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் ஒண்ணுமே இல்லை.
தன் இருதயத்தை வஞ்சித்து, தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவ பக்தி வீணாயிருக்கும்.
நான் ரொம்ப தேவ பக்தியா இருக்கிறேங்க, தியோஸ் காஸ்பல் காலுக்கு கரெக்டா வார வாரம் சர்ச் அட்டன் பண்ணிடுறேங்க, எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிறேங்க, ஆனா கொஞ்சம் வாய் மட்டும் சரியில்லைங்க. அந்த தேவபக்தி எப்படிப்பட்டதா? அந்த தேவபக்தி வல்லமையா ஜெபம் பண்றாங்க, எல்லாம் இருக்குங்க, கொஞ்சம் வாய் மட்டும் துடுக்கா பேசுவாங்க, கொஞ்சம் புருஷனை மதிக்க மாட்டேங்க, கொஞ்சம் யாருக்கும் என்ன செய்ய மாட்டேன், மதிப்பு கொடுக்க மாட்டேங்க. அந்த தேவபக்தி எப்படிப்பட்ட தேவபக்தியா? வீண். அப்ப உண்மையான தேவபக்தி எது என்று சொல்லுகிறது. அதே யாக்கோபு சொல்லும்போது உங்க வாயில தான் உங்க வாழ்நாளை நீட்டிக்கவும் குறைக்கவும் முடியுங்கிறாரு. அதை வாசிக்கலாம். யாக்கோபு எழுதின நிருபத்துல 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கலாம்.
நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்து விடுகிறதாயும்.
ஆயுள் சக்கரை முழுவதும் என்ன பண்ணுதான்? புரியுதுங்களா? கொளுத்தி விடுகிறதா. நீங்க ஒரு 80 வருஷம் உயிரோடு வாழ்றத நாவினால 40 வருஷத்துல என்ன பண்ணிரும்? புட்டுக்கிட்டு போற மாதிரி ஆயிரும். இந்த சின்ன அவயம் உங்களை வாழவும் வைக்கும், இந்த சின்ன அவயம் உங்களை டோட்டலா என்ன செஞ்சிடும்? அழிக்கவும் வைக்கும். இந்த நாக்கை குறிச்சு ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப சொல்லுங்க, உங்க வாழ்க்கை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் நீண்ட ஆயுளோடு வாழ்றதுக்கு உங்க கையில இருக்கா, கர்த்தருடைய கரத்துல இருக்கா? கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மைதான். ஆனா அதை விட யதார்த்தம் என்னது? உங்க கையில இருக்குது. நீங்க நாக்க வச்சு, நீங்க ஞானத்தை வச்சு, நீங்க ஆரோக்கியமான சில விஷயங்களை வச்சு உங்க ஆயுசை நீட்டித்துக் கொள்ளவும் முடியும். உங்க ஆயுசை என்ன பண்ண முடியும்? குறைச்சிக்கவும். அநேக சூசைட் பண்ணி போறாங்க. அதெல்லாம் தேவ திட்டத்தின்படி மறிக்கிறாங்க நினைக்கிறீங்களா? அடிச்சு சொல்லுவோம், இல்ல பிரதர். அப்ப எல்லாருடைய அந்த வாழ்நாளையும் தேவன் இவ்வளவுதான் மறிக்கணும்னு வைக்கல. அந்த வாழ்நாளை சூஸ் பண்ணக்கூடிய காரியத்தை யார் கையில கொடுத்திருக்காரு? உங்க கையில கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
வார்த்தை கேட்டவங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிக்கட்டும். அதெல்லாம் நான் சொல்லிக்கொள்வது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கர்த்தர் கொடுத்த இந்த சரீரத்தை ஆரோக்கியமா என்ன செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாவை சரியா பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு கொடுத்த தாய் தகப்பனை என்ன செய்யுங்க, கனம் பண்ணி வாழுங்க. வேதாகமம் சத்தியம். வேதாகமத்தை யாராவது பொய் என்று சொன்னார் அவர்கள்தான் மிகப்பெரிய பொய்யர்கள் என்பதை இந்த வசனம் ரொம்ப சந்தேகத்துக்குரிய வசனமா, எப்படி ஆயுள் நாள் பெருகும், எப்படி ஆயுள் நாள் பெருகும், டீட்டெயிலா என்ன செஞ்சிருக்கோம் இன்னைக்கு சத்தியத்தை பார்த்திருக்கோம். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இப்படி வேதாகமத்திலே சில சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா, எப்படின்னு கேள்வி வந்துச்சுன்னா அது உங்களுக்கு புரியாம இருக்கலாம். நல்லா ஆழமா உட்காந்து வாசிங்க. அந்த வார்த்தை என்ன சொல்லுது, ஏன் சொல்லுது, எதற்காக சொல்லுது, எந்த சூழ்நிலை சொல்லப்பட்டது என்பதெல்லாம் சிந்தித்து பார்த்தீங்கன்னா அந்த வசனத்துடைய ஆழத்தை ஆவியானவர் உங்களுக்கு புரிய வைக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதனால உங்க விசுவாசத்தை என்ன செய்யுங்க, இந்த கடைசி நாட்களிலே காத்துக்கொள்ளுங்கள், வளருங்கள். சபையிலே தூணாக தேவனுக்காக எழும்பி என்ன செய்யுங்க, பிரகாசிங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you. நம்ம எல்லாரும் ஜெபித்து நாளை தேவன் நம்மோடு கூட பேசின கர்த்தருடைய வார்த்தைக்காக நம்ம நன்றி செலுத்துவோம். தேவ சமூகத்துல அர்ப்பணிப்போடு கூட ஒரு தேவனுடைய வார்த்தையை நாம் ரசித்து விட்டு போவதற்காக தேவன் நம்மோடு கூட பேசுறார். வேதம் இப்படி சொல்லுது, நீங்க திருவசனத்தை கேட்பவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் இருந்தால்தான் பாக்கியசாலிகள் என்று. இன்னைக்கு தெய்வம் உங்க வாழ்நாளை நீட்டிப்பதற்குரிய அந்த வல்லமையை, அந்த உரிமையை உங்க கையில தந்திருக்கிறார். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருக்கு பயபக்தியோடு வாழ்ந்து தேவன் என்னென்னலாம் அந்த பூமியில எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரோ அப்படியெல்லாம் நம்ம வாழும்போது நாம் நீண்ட ஆயுசோடு கூட வாழ முடியும். நம் நாவை சரியாக காத்துக்கொண்டு அதை எனக்கு மிஞ்சி போகாதபடி நாம் செய்தோமானால் நம்முடைய ஆயுசு நாட்களை காத்துக்கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை சத்தியம் உள்ளது, அது ஒரு நாளும் பொய்த்து போகாது. அநேகர் இன்னைக்கு வேத வார்த்தையை சில வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு சில சம்பவங்களை எடுத்துக்கொண்டு குற்றப்படுத்துகிற எல்லா விஷயமும் பொய் என்பதை இன்னைக்கு புரிந்து கொண்டோம். தேவனுடைய வார்த்தை சத்தியம், அது ஒன்றும் வீணாக விழாது என்பதை குறித்து இன்னைக்கு நாம் சிந்தித்திருக்கிறோம். கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அன்பின் நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் இந்த கர்த்தருடைய வார்த்தையை சிந்திக்க நீர் எங்களுக்கு பாராட்டின இந்த தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறப்பா. பூமியிலே எங்கள் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாக நாங்கள் நன்மையை சுதந்திரிக்க எங்களுக்கு நீர் இந்த பூமியிலே தந்த தாயையும் தகப்பனையும் கனப்படுத்தி கர்த்தருக்கு பயந்து ஒரு பயபக்தியோடு கூட வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்து தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தப்பா வாழும்போது நாங்கள் நீண்ட நாள் வாழலாம் என்பது எத்தனை பெரிய சத்தியம் என்பதை இன்றைக்கு எங்களுக்கு புரிய வைத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சில சமயங்களில் வேதத்தை நாங்கள் வாசிக்கும் போது சில பகுதிகள் எங்களுக்கு புரியாததினால் அப்பா அதை நாங்கள் ஒரு நாளும் குற்றமாய் பார்த்து விடக்கூடாது. அதை இன்னும் ஆராய்ந்து எங்கள் வாழ்க்கையிலே தெளிவடையவும் மற்றவர்களை தெளிவுபடுத்தவும் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு வந்து உம்முடைய வார்த்தையை கேட்ட இந்த ஐக்கியத்திலே கலந்து கொண்டு உம்முடைய பந்தியிலே பங்கெடுத்து உம்முடைய வார்த்தைக்கு நேராய் ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்த ஐயா தொடர்ந்து வழிநடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்து ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்த்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல தகப்பனே.